Arivuchudar பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் சரவணா ராஜேந்திரன். இன்று நாம் சட்ட பரிபாலம் பரிபாலனை குறித்து பேசலாம். இரண்டு எடுத்துக்காட்டு. ஒன்று வந்து ஜெனிவா, சுவிட்சர்லாந்து தலைநகர் நடந்தது. அது என்னன்னா, கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி சொத்து மதிப்புள்ள வணிக, ஐரோப்பியாலேயே மிகவும் பிரபலமான வணிக குடும்பம் இந்துஜா குடும்பம், அசோக் லைலாண்ட்ல அவங்களுக்கு தான். அந்த குடும்பத்தோட தலைவர், அவருடைய மகன், அவருடைய மனைவி, மருமகள், இவங்க நாலு பேருக்குமே சுவிஸ் நீதிமன்றம் நாலு ஆண்டு சிறை சிறை தண்டனை கொடுத்திருக்குது. ஏன் இந்த சிறை தண்டனை கொடுத்திருக்கு? அதாவது அவங்க வீட்டுல இந்தியால இருந்து வேலையாட்களை கூட்டிட்டு போயிருக்காங்க, அதுவும் சட்ட விரோதமா. சுவிட்சர்லாந்து சட்டப்படி பணியாளர்களுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும்னா இந்திய ரூபாய் தொகையில எண்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் வரைக்கும் கொடுக்கணும். ஆனா இவங்க எவ்வளவு கொடுத்திருக்காங்கன்னா வெறும் பதிமூணு ஆயிரமும், அதுலயும் சாப்பாட்டுக்கு கழிச்சிருவாங்க, அவங்களுக்கு உடுப்பு துணிமணி கழிச்சிருவாங்க. இதெல்லாம் போன பிறகுதான் மிச்சத்தை கொடுப்பாங்க. அதிகபட்சம் போனா எட்டாயிரம், அதுவும் குறைவாஞ்சுன்னா அஞ்சாயிரம் அப்படி கொடுப்பாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஆறு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. போன ஜனவரியில இருந்து அவங்களுக்கு சம்பளமே கொடுக்கல. அவங்களுடைய வீடு கிட்டத்தட்ட நானூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட பெரிய அரண்மனை, பெரிய வீடு, சுற்றிலும் தோட்டம், துறவுகள், நேரா பலவித கார்கள். அதாவது ஐரோப்பாலேயே பணக்காரங்கன்னா அவங்ககிட்ட எத்தனை கார்கள் இருக்கும்னு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அப்படி இருக்கையில அந்த வீட்டு வேலைக்காக சுவிட்சர்லாந்துல இருந்தும் அங்க உள்ள மக்களும் வேலைக்கு வர்றாங்க. தோட்ட பராமரிப்பு, இதர பணிகளுக்கு அவங்களுக்கெல்லாம் சுவிட்சர்லாந்தோட சட்டப்படி சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனா இந்தியாவில இருந்து கூட்டிட்டு போன ஹரியானால இருந்து ஒரு முதியவது, ஒரு வயசானவங்க பெண்மணி, அப்புறம் கிட்டத்தட்ட நாலு இளம் வயது, அதுல ரெண்டு பெண்கள், ரெண்டு ஆண்கள், எல்லாருக்குமே சொற்ப சம்பளம் தான் கொடுக்குறாங்க.
அதுவும் அந்த ஆறு மாசமா அவங்க சம்பளமே கொடுக்கல. அப்ப தற்செயலா அவங்க பேசுறாங்க, அந்த வெளியே வேலை பார்க்கறவங்க கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்றாங்க, இந்த மாதிரிங்க ஆறு மாசமா சம்பளம் கொடுக்கல, கேட்டா நீங்க நிறைய சாப்பிடுறீங்க, முந்தி மாதிரிலாம் கிடையாது, இஷ்டத்துக்கு சாப்பிடுறீங்க, ராத்திரி நாங்களும் தூங்குன பிறகு ஃப்ரிட்ஜை திறந்து என்னென்னமோ சாப்பிடுறீங்க, இதெல்லாம் நான் கேமரால பார்த்துருக்கோம், ஸோ அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா உங்களுக்கு இப்போ கொடுக்குற சம்பளத்தை விட அதிகமா நீங்க தானே கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சத்யராஜ் ஒரு திரைப்படத்துல சொல்லுவாரு வடிவேல்கிட்ட, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அந்த சக பணியாளர்கள், சுவிட்சர்லாந்து பணியாளர்கள் வந்து பக்கத்துல உள்ள மனித உரிமை ஆணையத்துல போய் புகார் செஞ்சிருக்காங்க. அவங்க உடனே வழக்கறிஞர் வச்சு இதை விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. விசாரணையில வந்து இதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு தெரிய வந்துருச்சு. தெரிய வந்த பிறகு நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாது, அங்க வந்து நீண்ட நாள் இழுக்க முடியாது, மிக குறுகிய காலத்துல ஆஹ் வழக்கு விசாரிக்கிறாங்க, தீர்ப்பு வந்துருச்சு, நாலு ஆண்டு சிறை தண்டனை. இதுல என்னன்னா, அவங்க வீட்டு நாய்க்கு இந்திய ரூபாய் மதிப்புல மாசத்துக்கு எட்டு லட்சம் ரூபாய் செலவழிக்கிறாங்க. அந்த வழக்கறிஞர் வந்து நீதிமன்றத்துல சமர்ப்பித்த அறிக்கையில அவர் அந்த அறிக்கையை சொல்லுது, அவங்க வீட்டு நாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு நாய் வளர்க்குறாங்க, அதுல ஒரு நாய்க்கு எட்டு லட்ச ரூபாய் செலவழிக்கிறாங்க. ஏன்னா இது வந்து அந்த வழக்குக்கு முக்கியமான ஒரு காரணம். அதாவது நாய்க்கு செலவழிக்கிற ஒரு தொகையில கூட அதுல ஒரு பாதி அளவு, கால்வாசி கூட கிடையாது. எட்டு லட்சம் நாய்க்கு இவங்களுக்கு பதிமூணாயிரம், அதுலயும் நீங்க ராத்திரி ஃப்ரிட்ஜ் எல்லாம் திறந்து எடுத்து சாப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த அதையும் கொடுக்காம ஆறு மாசமா இருக்கிறாங்க. இது அந்த வாதத்துல ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் ஆயிருச்சு. அவங்க மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாங்க. திருப்பி அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கும் போது அந்த பணியாளர்கள் எல்லாம் பயந்துகிட்டு, இல்ல அவங்க நல்லா கவனிச்சுக்கிறாங்க, நாங்க வந்து கொஞ்சம் அதிகமா வீட்டுக்கு பணம் அனுப்பிட்டோம், அதெல்லாம் கழிச்சுக்கிறது அப்படின்னு பயந்து பொய் சொல்ல வச்சிருக்கிறாங்க. இருப்பினும் மேல்முறை போயிருக்கிறாங்க. அவங்களுக்கான இழப்பீடை கொடுத்துட்டு இந்தியாவுக்கு அனுப்ப உத்தரவு வந்துருச்சு. அவங்களுக்கான இழப்பீடு இரண்டு கோடிக்கு மேல வரும். ஆஹ் அந்த அரசே வந்து விமான டிக்கெட்டையும் கொடுத்துரும். இதுல எப்படி இவங்களை கூட்டி வந்தாங்க, அதுவும் சட்டவிரோதம் தான். அதாவது பொதுவா ஆஹ் இரண்டு முறை இருக்குது. ஒன்னு அகதிகளா போறது, இன்னொன்னு வந்து வேலைக்காக விசா எடுத்து போறது. ஆனா இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவங்கள வந்து சட்டவிரோதமா கூட்டு வந்திருக்காங்க, சுத்தி பார்க்க அப்படின்னு சொல்லி. சுத்தி பார்க்க கூட்டி வந்துட்டு மூணு மாச விசா, அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அப்படியே வச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு சட்டப்படி அவங்கள வேலைக்கு கூட்டிட்டு, ஏன்னா சட்டப்படி வேலைக்கு கூட்டி வந்துட்டா சம்பளம் கொடுத்து கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால பொய் சொல்லி மனித கடத்தல், இது ஒரு வழக்கு. இது எப்படி வருது? மனித கடத்தல் வந்துடும். நீங்க சுற்றுலாவுக்கு ஒரு நாட்டுக்கு போனீங்கன்னா அந்த சுற்றுலா விசா உள்ள வரைக்கும் நீங்க இருக்க முடியும். அதுக்கு பிறகு நீங்க வந்து அந்த நாட்டை விட்டு வெளியே போயிடணும். ஆனா இவங்க ஆறு வருஷத்துக்கு முன்னாடி மூணு மாசம் விசா கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பொய் சொல்லி அவங்க விசா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதன் பிறகு அவங்க எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல, சட்ட விரோதமா தங்க வச்சிருக்கிறாங்க. அப்ப இது ஒரு குற்றம். இது வந்து மனித கடத்தல் கீழே வருது. இந்த குற்றத்துல சேர்த்து அவங்களுக்கு நாலு ஆண்டு தண்டனை. இது வந்து சட்ட பரிபாலனை. ஆஹ் இந்த சட்ட பரிபாலனை இவ்வளவு கடுமையா இருக்குதுன்னு அந்த நாட்டுல கடுமையா இருக்கு, நம்ம நாட்டுல வந்து லகுவா இருக்கு அப்படின்னு கிடையாது. எல்லா நாட்டு சட்டங்களும் உறுதியானதுதான். இந்தியாவில கூட உறுதியான சட்டங்கள் தான் இருக்குது. ஆனா அது பணக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் நெகிழ நெகிழ்ந்து கொடுக்குது, ஏழைகளுக்கு வந்து ரொம்ப விரைப்பா இருக்குது. எடுத்துக்காட்டு, போன மாசம் பூனேல நடந்த போஸ்கோன்ற எட்டு கோடி காரை ஒரு சிறுவன் ஓட்டிட்டு வந்து இரண்டு ஐடி பொறியாளர்களை கொலை பண்ணிட்டான். அந்த கொலை பண்ணி அவனுக்கு வந்து காவல் நிலையத்துல என்ன கொடுத்தாங்கன்னா பிஸ்ஸா பர்கர், அதுவும் ராத்திரி மூணு மணிக்கு ஆர்டர் பண்ணி பெட்டி பெட்டியா, எதுக்குன்னா அவனுடைய உடல் உள்ள ஆல்கஹால் வந்து குறையணும், காலையில டெஸ்ட்டுக்கு போகும்போது ஆல்கஹால் இல்லாம இருக்கணும், அதுக்காக கடினமான மாவு சத்து கொண்ட பிஸ்ஸா பர்கர் அதெல்லாம் இஷ்டத்துக்கு சாப்பிட கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றம் போனா அங்க நீதிமன்றமும் என்ன செஞ்ச, ஓ கொலை பண்ணிட்டியா, பரவாயில்ல, ஆஹ் ஒரு வெள்ளை பேப்பர்ல முந்நூறு பக்கம் எழுது, சாரி மன்னிக்கணும், முந்நூறு வார்த்தைகள் கொண்ட ஒரு கட்டுரை எழுது, விபத்துகள் நட நடக்காமல் வண்டி ஓட்டுவது எப்படி அப்படின்னு விழிப்புணர்வு கட்டுரை எழுதி கொடுத்துட்டு விட்டுடுறாங்க. கிட்டத்தட்ட மூணு மணிக்கு கைதாகிறான், அதிகாலை எட்டு மணிக்கு வீட்டுக்கு போயிடுறான். ஆஹ் மக்கள் வந்து கடுமையான போராட்டம் நடத்தின பிறகு அந்த பையனை கைது பண்றாங்க. தொடர்ச்சியா அந்த பையனோட அம்மா அப்பா அவங்க தாத்தா உறவினர் எல்லாம் கைது கைதாகிறாங்க. ஆனா இப்ப எல்லாத்துக்குமே கொஞ்சம் பெயில் கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
இங்க ஏன் இப்படி நடந்துச்சு? அந்த சிறுவனுக்கு உடனடியா ஜாமீன் கொடுத்தது, மீண்டும் அந்த வழக்கு வந்து எதுக்காக கடுமையான சட்டங்கள் அவன் மேல போடப்பட்டது அப்படின்னா மக்களுடைய அழுத்தம். இங்க இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உலகம் முழுவதுமே அரசமைப்பு சட்டம் வந்து சட்டங்கள், முக்கியமா குற்றவியல் சட்டங்கள் வந்து கடுமையானதுதான். ஆனா அதை நடைமுறைப்படுத்துறது மக்களுடைய விழிப்புணர்வும் அவங்களுடைய அழுத்தம் தான் தேவைப்படுது. அங்க வந்து அரசு வந்து எதுக்குமே வளைஞ்சு கொடுக்காது. நீ இப்போ ஐரோப்பால மிகப்பெரிய தொழிலதிபர் இந்துஜாவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அங்க சட்டம் வந்து பொதுவானது. ஆனா இங்க அப்படி கிடையாது. அதுக்கான உதாரணம் தான் இந்த ரெண்டும். இந்த இந்துஜா குடும்பம் இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, மக்கள் வந்து விழிப்புணர்வோட இருந்து சட்டத்தை நடைமுறைப்படுத்த அழுத்தம் கொடுக்கும் பொழுது இங்கேயும் சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாக ஆகும்.